நம்ம வந்து இன்றைக்கி தவா பன்னீர் பண்ண போகிறோம். தவா பன்னீர் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பேச்சுலர்ஸ் கூட இதை செஞ்சுக்கிறலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் வந்து ரொம்ப சூடாகிடக்கூடாது. சூடாக இருக்கும் கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு முன்னாடியே அவன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அதிலே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா கலக்கிடுவோம். இதில் வந்து பன்னீர் துண்டுகளை போட்டுருவோம். நம்ம பன்னீர் எவ்வளோ நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பன்னீர்லாம் இதில் போட்டுருங்க. அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. தவா பன்னீருக்கு வந்து இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா இதுக்குள்ளே ஃபுல்லாகவே நல்லா பன்னீரெல்லாம் நான் பன்னீருக்குள்ளார நல்லா மசாலா இறங்கிரும். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப நேரம் வேக வேண்டாம். கொஞ்சம் நல்லா அந்த கொஞ்சம் நல்லா எல்லாமே ஒரே மாதிரி அந்த மிளகாய் இதுவும் மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் நல்லா அதில் அப்ளை ஆகுற மாதிரிக்கு கொஞ்சம் பன்னீர் வந்து கொஞ்சம் சூடானால் போதும். ரொம்ப மொறு மொறுலாம் வறுக்கக்கூடாது. சும்மா அதில் கொஞ்சம் எல்லாமே ஒரே மாதிரி கோட்டிங் கொடுத்துருங்க இதற்கு. அப்போ தான் தவா பன்னீர் பண்ணும்போது அந்த ரெட் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். போதும். இதை இப்போ எல்லாத்தையும் எடுத்துருவோம். இப்போ இதை அவ்வளோத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துருவோம் எல்லாத்தையும். இப்போ அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு தான் எடுக்கணும். இல்லாட்டினா மிளகாய் வந்து போட்டிருக்கிறது கருப்பாயிரும். இந்த கடாய் பன்னீர் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுக்க பண்ணிடலாம். நிறைய நேரம் இழுக்காது. இதே ஆயில்லையே நம்ம வெங்காயம் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரிக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் இதில் தக்காளியும் போட்டுருங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்காக இது கொஞ்சம் சால்ட்டு போட்டுருவோம்.
கொஞ்ச நேரம் நல்லா மசிய நல்லா வதங்கிரட்டும். இந்த தவா பன்னீர் மசாலாவுக்கு வந்து கொஞ்சம் தயிர் போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், மல்லி மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான். இதை வந்து சேர்த்து நல்லா அடித்து கலந்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த இது வந்து தவா மசாலா வந்து நம்ம தவா மசாலாவுக்கு நம்ம கிரேவி தக்காளி நல்லா மசிய வ இதாகிக்கிறட்டும். நம்ம இந்த தயிரில் போட்டு கலக்கின இதை இதில் ஊற்றிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து கரெக்டாக உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு இதெல்லாம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த கிரேவி நல்லா கெட்டியாக நம்மளுக்கு எவ்வளோ பதத்துக்கு வரணுமோ அவ்வளோ இது வந்துருச்சு. இந்த இதில் நம்ம வந்து இப்போ பன்னீரை வந்து போட்டுருவோம் எல்லாத்தையும். இதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நான் ரொம்ப ஈஸியாக நார்த் இந்தியன் ஸ்டைலில் இதுதான் இப்படி தான் வந்து ஸ்ட்ரீட் இதிலலாம் க ஹோட்டலில் நமக்கு உடனே ஸ்ட்ரீட் ஃபுட்டும் இப்படி தான் கொடுப்பாங்க. ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தான் உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. இது அப்படியே சிம்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். உங்களுக்கு இதை விட இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் இன்னும் ரொம்ப நேரம் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா நம்மளுடைய பன்னீர் வந்து நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள்.
பாருங்கள், நல்லா அழகாக குளு குளுன்னு சூப்பராக இருக்குது பன்னீர். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.